எப்பாடா, எப்படியோ சம்மந்திகாரிய மாமியார் வீடு வரைக்கும் இழுத்துட்டு வந்துட்டோம். என்னமோ பெரிய சாதனை பண்ணின மாதிரி தான் இருக்கு. இதுல சந்தேகம் என்ன, சாதனை தான். அட, இப்பதான் என்ன பத்தி பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ள என்னடான்னா இவ பாட்டுக்கு வீட்டுக்குள்ள போகாம வாசல்லே நின்னுகிட்டு நிக்கா. மேனகா, என்னாச்சு, வீட்டுக்குள்ள போகாம இப்படி வாசல்லே நின்னுகிட்டு இருக்கா?
என்ன மைனி? மைனி அது வந்து
இங்க பாரு மேனகா, வீட்டு கதவு அடைச்சிருக்குன்னு நினைக்காத, எல்லாரும் வீட்டுக்குள்ளதான் இருப்பாங்க. வீட்டுல யாரும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு திரும்பவும் அவ நம்ம வீட்டுக்கே வந்துடப்படாத.
மைனி நீங்க சொல்லது சரிதான், எல்லாரும் வீட்டுக்குள்ளதான் இருப்பாவோ.
அப்புறம் என்ன, வீட்டுக்குள்ள போக வேண்டியதுதானே, எதுக்கு இப்படி வாசல்லே நின்னுகிட்டு இருக்கா?
மைனி நான் மாமியார் வீட்டுக்குள்ள வந்திருக்கேன். எடுத்த உடனே திடுதிப்புன்னு வீட்டுக்குள்ள போக முடியாதுல்ல.
என்ன மேனகா, மாமியார் வீட்டுக்குள்ள போகிறதுக்கு உனக்கு அவ்வளவு பயமா?
என்ன மைனி என்ன பார்த்து பயமானு கேக்குதிய? மாமியார் வீட்டுக்குள்ள போகும்போது எனக்கு ஆரத்தி எடுத்து வரவேற்பா உள்ள மைனி, அதுக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இவளை எல்லாம் வீட்டுக்குள்ள சேர்க்கதே பெரிய விஷயம், இதுல இவளுக்கு ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள வரவேற்கணுமாம்ல. இங்க பாரு மேனகா, நீ ஒன்னும் மறு வீட்டுக்கு அம்மா வீட்டுக்கு வந்துகிட்டு இப்ப திரும்பி மாமியார் வீட்டுக்கு வரல, உன்னை வாசல்ல வச்சு ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள வரவேற்கிறதுக்கு உனக்கு பத்து நாள் டைம் கொடுத்துருக்காவோ, வீட்டுக்கு வந்தாவா இல்லைன்னா உங்க வீட்லயே கிடன்னு. அது உனக்கு ஞாபகத்துல இருக்குல்ல?
தெரியும் மைனி, ஞாபகத்துல இருந்தனால தானே சொன்ன ரெண்டே நாள்ல நான் மாமியார் வீட்டுக்கு கிளம்பி வந்திருக்கேன்.
அந்த நினைப்பு உனக்கு இருக்குல்ல? அப்ப பேசாம வீட்டுக்குள்ள போ. ஆளை பாரு ஆளை, வாசல்ல இவளையில நிக்க வச்சு ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள வாமா மருமகளேன்னு பாட்டு பாடணுமாம்ல இவளுக்கு.
ஏன் என்னாச்சு உங்க ரெண்டு பேருக்கும்? வீட்டுக்குள்ள போகாம இப்படி வாசல்லே நின்னுகிட்டு இருக்கீங்க?
உங்க தங்கச்சிக்கு மாமியார் வீட்டுல இருந்து ஆரத்தி எடுக்கணுமா, அப்பதான் வீட்டுக்குள்ள போவேன்னு நிக்கா.
ஆமா, இப்ப ஆரத்தி ஒண்ணுதான் குறைச்சல். எனக்கு வேற ஆபீஸ்க்கு போகணும், நேரம் ஆகுது.
என்கிட்ட என்னதுக்கு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிய? உங்க தங்கச்சி கிட்ட சொல்லும்.
ஏன் மேனகா, வீடுதான் வந்தாச்சுல, வீட்டுக்குள்ள போக வேண்டியதானே? கட்டப்பை ரெண்டையும் நான் எடுத்துட்டு வரேன், ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள போங்க.
ஆ சரினே.
சரியான அண்ணன் தங்கச்சியா, இதே கிட்ட மாட்டிக்கிட்டு நான் தான் முழிச்சுக்கிட்டு நிக்கேன். என்ன பாவம் பண்ணுனேன்னு எனக்கே தெரியலம்மா. ச்சே, இதே கிட்ட வந்து என் பாவத்தை தொலைச்சிட்டு கிடக்கேன்.
ஹலோ, ஆ சொல்லுங்க சார். ஆ அப்படியா? ஆ சரிங்க சார், நான் ஒரு அரை மணி நேரத்துல அங்க ஆபீஸ்க்கு வந்துருவேன். ஆ okay sir. chinna ponnu ஆபீஸ்ல இருந்து எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுதாங்க பத்துக்க. இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல முக்கியமான மீட்டிங் இருக்கான், அதனால நான் கிளம்புது. என்ன?
என்ன வீட்டு வாசல் வரைக்கும் வந்துட்டு வீட்டுக்குள்ள வராம போனா எப்படினே?
ஆமா, அப்படியே அண்ணனை வீட்டுக்குள்ள வர சொல்லி நல்ல கறியும் சோறும் தான் ஆக்கி போட போறா. ஆளை பாரு ஆளை. பேசாம நானும் வீட்டு வாசல்லே வச்சுட்டு எல்லாத்தையும் போயிடலாம். ஆனா இவ வீட்டுக்குள்ள போகாம திரும்ப உங்க மாமியார் வீட்டுக்கு வந்துட்டானா என்ன செய்ய? மேனகா, உங்க அண்ணனுக்கு ஆபீஸ்ல முக்கியமான மீட்டிங் ஒண்ணு இருக்கா, அதுக்கு தான் கிளம்புதாங்களாம்.
ஆமா மேனகா, நான் கிளம்புதேன். அதான் உன் மைனிகாரி உன் கூட இருக்காள்ல, அப்புறம் என்ன? உங்க மாமியார் கிட்ட உன்னை பத்தி நல்லபடியா பேசி எடுத்து உன்னங்க விட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு கிளம்புவா, சரியா?
ஆ சரினே, மைனி என் கூட இருக்கா உள்ள, அப்ப நீ கிளம்பு.
ஆ சரி மேனகா, நல்லபடியா எங்க மாமியார் வீட்டுல இருந்துக்க. என்ன சும்மா திரும்பவும் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டு அங்க அம்மா வீட்டுக்கு ஓடி வந்துடக்கூடாது, அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன்.
ஆ சரினே.
சரி chinna ponnu, அப்ப நான் கிளம்புதே. நீ அவன் மாமியார்ட்ட நல்லா பேசி எடுத்து விட்டுட்டு பஸ்ல கிளம்பி போய் என்ன?
சரிங்க, நான் பாத்துக்கிட்டு, நீங்க கிளம்புங்க.
என்ன டாடா.
ம், அப்படியே பச்சை புள்ள அண்ணனுக்கு டாட்டா சொல்லுதா.
ஆ தங்கச்சி டாட்டா, போயிட்டு வர்றேன்.
ம், இவர் அதுக்கு மேல. மேனகா வா, வீட்டுக்குள்ள போவோம்.
ஆ சரி மைனி.
வீடு திறந்துதான் கிடக்கு, வீட்டுக்குள்ள வந்துட்டோம். ஆனா ஆள் ஒருத்தரையுமே காணலையே.
மைனி, வீட்டுக்குள்ள யாரும் இல்லையேன்னு நினைக்காதீங்க. எங்க மாமியார் எப்படி வீட்டுக்குள்ளதான் இருப்பாங்க. மைனி, சோஃபால உட்காருங்க. மைனி, மரியாதை எல்லாம் மனசுல இருந்தா போதும் மைனி. நீங்க என்ன விட பெரியவங்க, என் கால்ல விழுந்து இப்படி ஆசீர்வாதம் எல்லாம் கேட்காதீங்க.
ஆமா, உன் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு தான் உன் மாமியார் வீடு வரைக்கும் நான் உன்னை கூட்டிட்டு வந்திருக்கேன். ஆளை பாறான், தலையில வச்சிருந்த சாக்கு மூட்டையை கீழே இறக்கி போடாண்டமா. அதான் கீழே குனிஞ்சி சாக்கு மூட்டையை வச்சேன். அதுக்குள்ள இவ கால்ல விழுந்து நான் ஆசீர்வாதம் வாங்குதான் நாம.
மைனி, நீங்க நல்லா காமெடி பண்ணுதீங்க போங்க.
ஆமாட்டி, என்ன பார்த்தா உனக்கு காமெடியா தான் இருக்கும்.
மைனி, சோஃபால உட்காருங்க. மைனி, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. எங்க மாமியார் கிட்ட நான் எப்படியும் நல்ல பேர் தான் வாங்குவேன்.
இவன் நல்ல பேர் வாங்கினா என்ன, கெட்ட பேர் வாங்கினா எனக்கு என்ன? நான் என்னத்துக்கு கவலைப்பட போறேன்? இவளை எப்படியாவது இங்க கொண்டு சேர்க்கணும்னு நினைச்சேன், சேர்த்துட்டேன். இனி எனக்கு கவலை தீர்ந்துட்டு. இனிமேல் தான் என்னால எங்க வீட்டுல போய் ஒரு வாய் கஞ்சியாவது நிம்மதியா குடிக்க முடியும்.
மைனி, இப்ப பாருங்களா, எங்க அத்தை என் குரல் கேட்ட உடனே எப்படி சிட்டா பறந்து வருவாவோன்னு.
ஆமா, அப்படியே பறந்து வர போறாவோ.
எத்தே எத்தே, எவடி அவ? அடிக்க வெயில்ல இந்த நேரம் வந்து நின்னுகிட்டு எத்தே பொத்தேன்னு கிடக்கப்பட்டவா?
ஐயோ, என்னால சிரிப்பா அடக்க முடியல.
எவடி அவ? வீட்டு கதவை கூட தட்டாம வீட்டுக்குள்ள வந்திருக்கப்பட்டவா? எத்தே, எதுக்கு தே இப்படி சத்தம் போடுதிய? நான் தான். ஆ, நீயா? என்ன அந்த பக்கம் வந்த மாதிரி இருக்கு? எத்தே, என்னத்தே இப்படி பேசுதிய? நான் உங்க மருமக. ஓஹோ, அப்படியா? அந்த நினைப்பெல்லாம் உனக்கு இருக்காக்கும். chinna ponnu, வாமா, நல்லா இருக்கியா?
ஆ, நல்லா இருக்கம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆமாமா, நாங்களும் இது வரைக்கும் நல்லா தான் இருந்தோம். ஒருவேளை எங்க அத்தை நான் வீட்டுக்கு வந்த அதிர்ச்சியில இப்படி பேசுறாவளா இருக்கும். மத்தபடி எங்க அத்தைக்கு என் மேல பாசம் அதிகம். என்னடி வந்த உடனே என் காலை இழுத்து கீழே போடலாம்னு பாக்கியோ? ஏத்தே, என்னத்தே இப்படி பேசுதிய? நான் உங்க கால்ல விழுந்தது ஆசீர்வாதம் வாங்க, உங்க காலை இழுத்து விடுறதுக்கு இல்ல.
ஏ அம்மா, ஏ சம்மந்திக்காரிக்கு என்ன பணிவு, மாமியார் கிட்ட ஆசீர்வாதம் எல்லாம் வாங்குதாள.
ஆமா, உனக்கு இது வரைக்கும் ஆசீர்வாதம் பண்ணனது எல்லாம் போதும். ஏத்தே, நீங்க என் மேல கோவப்படுறது எல்லாம் நியாயம்தான். ஏன்னா நானும் பொறுப்பில்லாம நடந்திருக்கேன் பத்தியலா, அதனாலதான் என் மேல இவ்வளவு கோவப்படுதிய. இனி பாருங்க தே, நீங்களே என்ன பாராட்டுற அளவுக்கு உங்களுக்கு நான் நல்லபடியான மருமகளா நடந்து காட்டுவேன்.
பரவாயில்லையே, என் சம்மந்திக்காரி நல்லா பேச பழகிட்டா.
ஆமா தே, நம்புங்க தே, என்ன நம்புங்க. நம்பிக்கை மட்டும்தான் வாழ்க்கை. இவ்வளவு நாளா நம்பி நம்பி ஏமாந்ததெல்லாம் போதும். இது கவலைப்படாதீங்க, இனிமேல் நீங்க ஏமாறவே மாட்டிய. உங்க வாயால என்ன நல்ல மருமகன்னு சொல்ல வைக்க பாருங்க தே. எடி, எங்க போற? ஏத்தே, நான் பொறுப்பான மருமகளா நடந்துக்கிடணும்ல தே. நீங்க எங்க மைனி கிட்ட பேசிட்டு இருங்க, இப்ப வாரேன். என்னம்மா chinna ponnu, உன் சம்மந்திகாரியை திடுதுப்புன்னு இப்படி கூட்டிட்டு வந்திருக்கா?
ரமேஷ் அண்ணன் தான் பத்து நாளைக்குள்ள எங்க வீட்டுக்கு வரணும்னு டைம் கொடுத்திருந்தாருல, அதான் ரெண்டே நாள்ல என் சம்மந்திக்காரி இங்க கிளம்பி வந்துட்டா.
எல்லாம் நீ கொடுத்த ஐடியா தானே, அதனால தானே பையெல்லாம் தூக்கிட்டு ஓடி வந்திருக்க.
ரமேஷ் அண்ணனுக்கு நீங்க இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சிருவீங்களோன்னு என் சம்மந்திக்காரிக்கு ஒரே பயம். அந்த பயத்துலதான் கிளம்பி வந்துட்டா.
சரி எப்படியோ உங்க வரப்பட்டவ வந்ததுன்னு ஆவணும். இனிமேல் ஒழுங்கா இருந்தா எங்களுக்கு போதம்மா. எத்தே மைனி, நீங்க ரெண்டு பேரும் காலை தூக்கி சோபால வைங்க, நான் வீடெல்லாம் தொடச்சு நல்லா க்ளீன் பண்ண போறேன். எம்மாடி மருமகள, உங்க வீட்ல எல்லாம் நடு மத்தியானம் ரெண்டு மணிக்கு தான் இப்படி வீட்டெல்லாம் தொடப்பாவளோ? எத்தே, நான் இப்ப தானே வந்து வந்த உடனே என் கடமையெல்லாம் செய்யணும்ல. உன் கடமையெல்லாம் நாளையில இருந்து செஞ்சுக்கிடலாம். வீட்டையெல்லாம் காலையிலே தூத்து மாப் பண்ணி போட்டாச்சு. என்னது இந்த வயசான காலத்துல எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்தியே? அதான் நான் எப்படி வீட்டுக்கு வருவோம்னு தெரியும்ல, அப்ப நான் வந்து எல்லா வேலையும் பாத்துக்கிடுவோம்ல. ஆமா, நீ வருவேனே, நாங்க குளிக்காம கொள்ளாம வீடெல்லாம் தூத்து பறக்காம அப்படியே கிடக்கும்.
என் சம்மந்திக்காரிக்கு இதெல்லாம் தேவையா? அப்படியே கடமையா, பெரிய கடமை.
போ, அந்த பக்கெட் தண்ணியையும் மாப்பையும் உங்க வீட்டுக்குள்ள கொண்டு போய் வை. ஆ சரிங்க தே, நீங்க சொன்ன சொல்ல நான் தவறவே மாட்டேன். ஏத்தே, இனி நீங்க கவலையே படாதீங்க. வீட்டுக்கு மருமகளா நான் வந்துட்டோம்ல, இனி எல்லா பொறுப்பையும் நான் பாத்துக்கிடுவேன். மொத வேலை என்ன தெரியுமா தே? எங்க மைனி எனக்கு பொறுப்பா எப்படி கல்யாணம் பண்ணி வச்சாவோ அதே வேலையத்தான் நான் பார்க்க போறேன். என்னடி சொல்லுதா? இது எங்க மைனிக்கு நான் சம்மந்திகாரி, அதே மாதிரி எனக்கு சம்மந்திகாரி ரேவதி தானே? ஆமா, அதுக்கு என்ன இப்ப? எங்க மைனி எனக்கு பொறுப்பா எப்படி மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாவோ அதே மாதிரி ரேவதிக்கும் நான் ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போறேன். அது என் கடமை தானே? எடி வாய மூடு, உன் கடமைய அடுப்புல தூக்கி போடு. என்னதே இப்படி சொல்லுதியே?
என்ன சுசீலாம்மா இப்படி சொல்லிட்டீங்க? என் சம்மந்திக்காரி ஏதோ பொறுப்பா நடந்துக்கிடணுமேனு சொன்னா, அதுக்கு போய் இப்படி எல்லாம் ஏசுதீங்க.
பின்ன என்ன chinna ponnu, என் தங்கச்சி மாவ ரேவதிக்கு கல்யாணமாகி ஆறு மாசம் முடிய போகுது. கல்யாணமான பிள்ளைக்கு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணுவேன்னு சொன்னா எனக்கு கோவம் வராதா?
அடி பாவி.
எத்தி, ரேவதிக்கு கல்யாணம் ஆயிட்டுன்னு எனக்கு தெரியாதுல அத்தே. அம்மா, உனக்கு எப்படி தெரியும்? நீ இந்த வீட்டு மருமகளா இருந்தா தானே இந்த வீட்ல என்ன நடக்கு ஏது நடக்குன்னு உனக்கு தெரியும். வாரத்துல ஏழு நாள்னா அஞ்சு நாள் உங்க அம்மா வீட்ல தான் இருக்க, ரெண்டு நாள் இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு எதையாவது சண்டையை போட்டு கிடக்க.
சுசீலாம்மா, ரேவதிக்கு கல்யாணம் ஆயிட்டா?
ஆமாம்மா, என் தங்கச்சி மாவளுக்கு கல்யாணமாகி ஆறு மாசம் ஆகுது. அவ மாப்பிள்ளையோட வெளிநாட்டுல தான் இருக்கா. உன் சம்பந்திகாரி இந்த வீட்ல இருந்தாலும் என்ன நடக்கு ஏது நடக்குன்னு அவளுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்க பாருடி, என் தங்கச்சி மாவ என்ன மாதிரி கிடையாது. என்கிட்ட சொன்ன மாதிரி அவகிட்ட போய் நான் உனக்கு மைனி, நான் அந்த கடமையை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் அப்படின்னு சொன்னேன்னு வச்சுக்க, தலையில சாணியை கரைச்சி ஊத்தி போடுவா. உன் வேலையை மட்டும் பாத்துக்கிட்டு பேசாம இருக்கதா இருந்தா இங்க இரு, இல்லனா இப்படியே உன் மைனிகாரி கூட உன் வீட்டுக்கு கிளம்பு.
ஆஹா, இவ பண்ணது வேலைக்கு இவங்க மாமியார் என் கூடயே இப்ப அனுப்பி வச்சிருவா போலுக்க. நாம பேசாம இங்க இருந்து எஸ்கேப் ஆயிர வேண்டியதான்.
ரேவதி, அந்த லிஸ்ட் எடுத்துட்டு வாமா.
என்னது லிஸ்டா?
என்னது? என்ன லிஸ்ட்?
கொஞ்சம் இரு, இப்ப வருவா. தெரியுமா, இந்தாங்க நீங்க கேட்ட லிஸ்ட். எம்மாடி மருமவள, இந்தாம்மா வாங்கிக்க, இதான் லிஸ்ட். <laughs> இதுதான் லிஸ்டா? மைனி, நான் எவ்வளவு நாள் கழிச்சு இங்க வந்திருக்கேன். ஆனாலும் எங்க மாமியாருக்கு என் மேல எவ்வளவு பாசம் அதிகம் தெரியுமா?
என்ன சொல்லுதா மேனகா?
இங்க பாருங்க மைனி, இந்த லிஸ்ட்ல எனக்கு பிடிச்ச சாப்பாடு ஐட்டமா எழுதி வச்சிருக்காவோ. இத பார்த்து எனக்கு டெய்லியும் எனக்கு பிடிச்ச சமையலா எங்க அத்தை செஞ்சு தர போறாவலாம். மைனி, ரேவதி கோவப்படாத, இதுல உள்ள எல்லா சாப்பாடு ஐட்டமும் எனக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா இல்லையான்னு எங்களுக்கு ஒண்ணும் கவலை இல்ல. இந்த சாப்பாடு ஐட்டம் எல்லாம் எனக்கும் எங்க பெரியம்மாவுக்கும் பிடிச்சது. அதை தான் நான் வரிசையா எழுதி வச்சிருக்கேன். பரவாயில்லையே எத்தி, அப்ப நம்ம மூணு பேர் இந்த சாப்பாட்டு விஷயத்துல எவ்வளவு ஒத்துமையா இருக்கோம் பாத்தீங்களா? ஆமா, ஆனா நீ நினைச்ச மாதிரி ஒண்ணு இல்ல. என்னத்தை சொல்லுதியோ? இந்த சாப்பாடு ஐட்டம் எல்லாம் உனக்கு நாங்க செஞ்சு தரதுக்காக எழுதி வைக்கல. அப்புறம் தினமும் எங்க ரெண்டு பேருக்கும் நீ செஞ்சு தரதுக்காக நாங்க உனக்காக லிஸ்ட் போட்டு வச்சிருக்கோம்.
அதானே பார்த்தேன், மாமியார்னா பின்ன சும்மாவா?
என்னத்தை சொல்லுதிய? உங்க ரெண்டு பேருக்கும் நான் தினமும் இந்த லிஸ்ட பார்த்து சமைச்சு தரணுமா? ஆமா மைனி, நீங்க தானே சொன்னீங்க எத்தி இந்த வீட்ல உள்ள எல்லா கடமையும் நானே பொறுப்பா பாத்துக்கிடுவேனே. அதான் நீங்க சொன்ன உடனே நான் ரூம்ல உட்கார்ந்து லிஸ்ட் போட்டு கொண்டுட்டு வந்துட்டேன். லிஸ்ட பத்திரமா வச்சிடுங்க. ஆஹா, எல்லா கடமையும் நானே பாத்துக்கிடுவேன்னு சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து என் தலையில மிளகாவ அரைச்சிட்டாவளே.